வணக்கம் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா அஜ்ரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சில விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் சொல்ல வராங்க அப்படிங்கிற டைமென்ஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கமான் காய்ஸ், வாங்க வாங்க, லைக்கை போட்டு வாங்க, வாங்க லைக்கை போட்டு வாங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அதனால கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு எனக்கு என் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க, முடிந்தால் கொடுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூபிஐ ஐடி இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, super chat super sticker options இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். ஸோ வேற லெவல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடைபெறுது அப்படிங்கிறது தான். ஸோ விதிமீறல்களை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் பேசுகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னையா சொல்ற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதாவது நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதே ஒரு குற்றம். ஓகே, அதை வீக்கெண்ட்ல ஒரு இஷ்யூவா டிஸ்கஸ் பண்றது அப்படிங்கிறது இன்னும் ஒரு பெரிய குற்றம். இதற்கு எங்க போய் எல்லாம் பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல. சுத்தமா இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். ம் ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்ன ஒன்றும் இல்லை, கொஞ்சம் முகரையும் பாரு, கொஞ்சம் முகரையும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ம் ஏங்க இப்படி இருக்கு ஷோ? யாருக்கெல்லாம் இந்த பிக் பாஸ் சீசன் வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்குதுன்னு சொல்றீங்க? கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்களேன். ம் எனக்கு என்னமோ இந்த சீசன் பார்க்கவே தோண மாட்டேங்குதுங்க. சரி, வேற வழி இல்லை, வருமானத்துக்கு ஏதாவது பண்ணணும். ஒரு என்ன சொல்றது, விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் சரியில்லை, பேப்பர் ரவுடி விஜய் சேதுபதி எதுவுமே சரியில்லை. அதாவது ஒரு விஷயம் வந்து எப்பயுமே ஒரு ரிவ்யூவருக்கு எப்படி இருக்கும்னா, நாங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதாவது டீ கோட் பண்ணுவோம், அடுத்த வாரத்துக்கு எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம், இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இங்கே எல்லாருமே இந்த பிஆர் உள்ளே வந்தவொடனே இந்த பிஆர் குரூப் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எவனுக்கெல்லாம் அவன் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களோ அவனுக்கெல்லாம் வந்து போய் கிளிக் பண்ணி மக்களே பார்க்காம ஒரு ஷோ வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மக்கள் அவ்வளோ பார்க்காத ஒரு ஷோ. நேற்று பிரஜன் வந்து அவ்வளோ தூரம் அலப்பறை பண்ணிருக்காங்க. இதே இது நார்மல் பிக் பாஸாக இருந்தால் மக்களுடைய கூட்டம் வந்து குன்றுக்கும். மக்களே மதிக்கலைங்க. ஏ போயா என்னத்தையோ பண்ணி தொலைங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு போயிட்டாங்க.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீ என்னாலும் பண்ணிட்டு போ, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, ஜாலியாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து பெருசாக தான் எடுத்து பண்ணல. இந்த பிக் பாஸை ஊறி போய் பார்ப்பாங்க தெரியுமா, அவங்க தான் சும்மா லைட்டாக கிளிம்ஸு ரிவ்யூஸு இந்த மாதிரி பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு போயிடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா எனக்கு சொல்கிறேனே, எனக்கு ஏதோ லக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து புலம்புனாங்க, பிக் பாஸ்ல வருமானம் வந்து சுத்தமாக போயிடுச்சுங்க, வியூஸ் நல்லா போகுது, காசு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ண முடியும்? இந்த லூசு பயலுக்கு அந்த பிஆர் வச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டு அவங்க வந்து என்ன பார்க்குற வேலையை அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி விட்டு போயிடுறது. ஆர்கானிக்கான ஒரு ஷோவே இந்த மாதிரி இல்லாமல் போனது அப்படிங்கிறது மிக வருத்தமாக இருக்கு, கடுப்பாக இருக்கு பார்க்குறதுக்கு. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்க. அது வந்து சீரியஸான ஒரு ரோல், ஓகேவா? சீரியஸான ரோல். அந்த நாமினேஷனை நீங்க டிஸ்கஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. ம் ரொம்ப தவறு, கேவலம். அதாவது ஒரு குரூப்பா சேர்ந்து ஒரு ரெண்டு பேரை வந்து தாக்கி ஒரு விஷயம் வந்து பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியுது, முன்னாடி வந்து நாமினேஷன்ஸ்ல யார் இருக்கு அதிகமா? ஓப்பன் நாமினேஷன் வச்சா கூட யாரை குத்துனாங்க? பார்வதி திவாகர் தான் குத்துனாங்க, கரெக்டா? அப்படி இருக்கும் பொழுது அதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை விஜய் சேதுபதி அவர்களுக்கு. ம் கரெக்டு தானே? அதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்கு இல்லாத ஹோஸ்ட் வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, வாங்க இப்போ சொல்லுங்க நாமினேஷன் யார் டிஸ்கஸ் பண்றீங்க, கமான் வரிசையா சொல்லுங்க சொல்லி இந்த கேங்கை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அடிக்க வராப்பு. இதுலயே வந்து உங்களுக்கு அந்த டபுள் ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறது கிளீனாகவே புரியும். இந்த ஹோஸ்டோட ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்ட்டு. இந்த ஹோஸ்ட் வந்து பிக் பாஸ் ஷோ பாக்குறாரா, உண்மையிலேயே பிக் பாஸ் ஷோ ரசிக்கிறாரா? ஒண்ணுமே இல்லை, வெறும் டம்ப்பு, டம்பான கண்டஸ்டன்ஸ். சரியா? டம்பான ஹோஸ்ட் இருந்தா இந்த ஷோவை இவ்வளவு கீழ்த்தரமா நடத்த முடியும். எஸ்டர்டே பன்னெண்டு லட்சம் வியூஸ் அப்படிங்கிறதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா இவங்களே செட்டப் பண்றது. ஒருத்தனும் பார்க்கல. நானும் சொல்றேன்ல, பார்த்துருந்தா வேறங்க, நம்மளுடைய ரெவன்யூ மேப்பே வேற. பிக் பாஸ்ல ஒரிஜினல் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது சப்போர்ட்டே கிடையாது இந்த சீசன்ல பொறுத்த வரைக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா டைமும் இதே மாதிரி ஷோ. நிறைய பேர் சொன்னீங்க, நீங்க இந்த ஷோல சம்பாதிக்கிறீங்க, இந்த ஷோ ஏன் வந்து ஒரு மாதிரி பேசுறீங்க. ஏங்க சம்பாதிக்கிறதுக்கும் ஷோ பேசுறதுக்கும் உரிமை அது கிடையாதுங்க. என்னுடைய சம்பாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு ஆடியன்ஸ் நான் ரிவ்யூ பண்றேன், அதுக்கு வருது. அதுக்காக ஷோல நீ என்னாலும் பண்ணுவ, நான் வந்து மூடிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் பாயிண்ட். இப்போ நம்ம நாமினேஷன்ஸ் பற்றி போகலாம். எல்லாரும் கேங்கா சேர்ந்து ஒரு சுய புத்தி இல்லாமல் ஒருத்தன் சொல்றதை கேட்டு நாமினேட் பண்றது தான் இந்த சீசனுடைய ஹைலைட். இதுதான் வந்து நான் சொல்ல வரேன். இந்த சீசனுடைய ஹைலைட்டே வந்து சொந்த புத்தி கிடையாது. யாரை நாமினேட் பண்றாங்களா, ரைட் ஓகே வாங்க யாருன்னு பார்ப்போம், நாமினேட் பண்ண முடிஞ்சு ஓகே பண்ணிடலாமா, ரைட் வாங்க ரெடி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பண்றது தான் இந்த சீசனுடைய ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ பாவி சொல்றாங்க, ஏய் அவன் நாமினேட் பண்றான்டா, நீ யார் நாமினேட் பண்ண போற, பார்த்து பண்றா, ஓப்பன் நாமினேஷன் பா. அது அவங்களுக்கு தெரியும் டியூட். நீங்க ஒரு வெங்காயம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பார்வதி, தேவையில்லை, அது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி கனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போடுறப்ப அப்படி ஒன்று போட்டு போவாங்க, அதுக்கு பின்னாடியே வந்து அவங்க விழுதுகள் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து நிஜமாவே சொல்றேன், கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு, தப்பா இருக்கு. சரியா? இப்ப நம்ம ப்ரொமோ டூக்கான உள்ள என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்ப்போம். வழக்கம் போல கேங் கேங்கா வந்து பண்ண போறாங்க, அவ்வளவுதானே. வழக்கம் போல கேங் கேங்கா பண்ண போறாங்க. அதை இவங்க இவங்க சொல்றாங்க, இதையும் விஜய் சேதுபதி கேட்கிறாரு. இதை கேட்டு என்ன சொல்ல போறாரு? நாமினேஷன் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல போறாரு, அவ்வளவுதானே. வேற என்ன சொல்ல போறாரு பெருசா? வேற ஒரு வெங்காயம் சொல்ல மாட்டாரு. ஓகே,
இந்த வீட்ல நீங்க நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதெல்லாம் நாங்க பார்ப்போம். யாரு சொல்லி
நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதான் பார்த்தோம். யார் சொல்லி பண்றீங்க சொல்லுங்க, யாரு யாரை நாமினேட் பண்றீங்க?
யாரு யாரு நாமினேட்? டியானா பாலு பேச்சு கேட்டுட்டு சபரியை நாமினேட் பண்ண.
இவன் சபரி எதுக்கு தான் இருக்கான்னு தெரியல, இவனை இன்னமும் டைட்டில் நின்று இருக்காங்க. மூஞ்சி முகரையும் தெரிய மாட்டான் வெளியவே. இந்த கண்டஸ்டன்ஸை பார்த்தாலே எதுக்குடா இவங்களுக்கு பிக் பாஸ்ங்கிறது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இவங்களுக்கு அதுக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த கண்டஸ்டன்ஸ் மூஞ்சி முகரையெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் பிக் பாஸுக்கு தகுதியே கிடையாது, ஆனால் பிக் பாஸ் வந்திருக்காங்கிறது எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இந்த மூஞ்செல்லாம் பார்க்கும் பொழுது ம் நினைக்கிறீங்களா? சரி, இன்னொரு டவுட் எல்லாம் கேட்குறீங்க, அதை கிளாரிஃபை பண்ணி நான் போறேன் உள்ள. ஏங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்க அப்படின்றீங்க ரிவ்யூல. ஏங்க நான் என்னங்க நேத்திக்கு நான் வச்சிருக்கேன் இங்கிலீஷ்ல பேசணும்னு? அதுல ஆடியோ செட்டிங்க, வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே ஆடியோ செட்டிங்ல போய் தமிழ்ல மாத்துங்க. அது ஆட்டோமேட்டிக்கா இங்கிலீஷ்ல போட்டு why I am what I am telling is the show is not proper, the show is not regular அப்படின்ற மாதிரி நான் பேசிட்டு இருக்க மாதிரி வருது. டேய் நான் எப்படி அப்படி பேசுறேன் மூதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது நான் பேசல, அது ஏன் வந்து பாத்தீங்கன்னா என்னத்தையோ பத்தி கர்மத்தை பேசி விடுது போல. அதனால ஆடியோ ட்ராக்ல வந்து அதை தமிழ்னு மாத்திருங்க, பயப்படாதீங்க. சில நேரங்களில் நான் வந்து ரொம்ப இங்கிலீஷ் பேசுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து நான் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இங்கிலீஷ்ல நான் பயங்கரமா பேசுவேன் இங்கிலீஷ்ல. ஸோ எல்லா ஆடியன்ஸுக்கும் கவர் பண்ணணும்ல. இந்த பிக் பாஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத உலக அளவில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ்காரங்களாம் பார்க்கலாம். உள்ளூர்காரனே பார்க்க வக்கில்ல, இது வெளியூர்காரன் பார்க்குறான் நாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேற ஒன்றும் கிடையாது, அது ஆடியோ ட்ராக். என் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அமெரிக்காலேருந்து ஃபாரினர்ஸ் ஒரு ரெண்டு மூணு ஃபேன் இருக்காராம், அவர் கேட்டிருந்தார் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. சரி, அதான் இங்கிலீஷ்ல ஒரு யாராவது இங்கிலீஷ் இருக்கிறத கொஞ்சம் அப்படியே அனுப்பி விடுங்க.
பண்ணாங்கன்னு நான் நம்புறேன்.
பார்வதி வந்து வியானா பேச்சை கேட்டு, அதாவது பாரு பேச்சை கேட்டு வியானா வந்து அவரை நாமினேட் பண்றாங்க சபையை. என்ன ஒரு கண்டுபிடிப்பு!
பண்ணாங்கன்னு நான் நம்புறேன்.
பார்வதி பாக்குறான், எப்படா அது, நான் எப்படா பண்ண மூதேவி அப்படின்ட்டு. நான் எப்படா பண்ண மூதேவின்ற.
கனியோட பேச்சை கேட்டு விக்ரம் பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை
ஆஹ் கனியோட பேச்சை கேட்டு விக்ரம் பிரஜனன் சாண்ட்ரா நான் கிளினா மதுரைக்கார கிளி. ஏன்னா கனி சொல்லுவா, நான் பிரஜனன் சாண்ட்ராவா இது பண்ண போறேன், என்ன காரணம் தெரியுதுன்னு தெரியல, என்ன காரணம் தெரியல அப்படிம்பாங்க. உடனே விக்ரம் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டின்னு வந்திருக்காங்க அப்படின்னு. ஓ ஆமா ஆமா நான் போய் பண்றேன் சொல்லி பண்ணுவாங்க கனி. உடனே அடுத்து இந்த விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணுவான். மதுரைக்கார கிளி கிளிதாயா.
நாமினேட் பண்ணாங்க.
சுபிக்ஷா பேச்சை கேட்டு விக்ரம் நாமினேட் பண்றாங்க.
சுபிக்ஷா பேச்சை கேட்டு விக்ரம் நாமினேட் பண்றாங்க. ம் சரி Karthik Rajini, thank you for your constructive criticism, நன்றி.
பார்வதி
எனக்கு என்ன கருப்புனா, எனக்கு அங்க ஹோஸ்ட்டை வந்து ஒருத்தன் கேவலப்படுத்துறான் சரியா, அந்த இடத்தில் சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தடுக்கணும். அந்த ஹோஸ்டை செய்ய மாட்டேங்கிற அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே,
திவ்யா, சாண்ட்ரா அண்ட் பிரஜன் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி விக்ரம், சபரி, கனியா
கேள்வி பிடிச்சிட்டா பாரதி, சாண்ட்ரா, பிரஜா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கனி, சபரி, விக்ரம் இந்த மூன்று பேரையும் நாமினேட் பண்றாங்க. ஏம்மா நீ சொல்லிட்டு அப்படியே கிளம்பிரு, கவினுடைய படத்துக்கு போனோமா நல்லா நடிச்சுட்டு நல்லா இருமா, உனக்கு பிக் பாஸ் செட் ஆகாது, நீ கண்டென்ட் பண்றேன்ற பேர்ல வாஞ்சிட்டா ஏதாவது வந்து சொல்றாங்க, அந்த கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோ மாட்டேங்குது சார் அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு.
பாருவோட கால்குலேஷனை கேட்டு
ஆஹா, விக்ரம்
என்னையும் சபரி நாமினேட் பண்றாங்க.
பாரோட கால்குலேஷனை கேட்டு திவ்யா வந்து விக்ரம் சபரி நாமினேட் பண்ணாங்க.
என்னையும் சபரி நாமினேட் பண்றாங்க.
சே சே ஆக மொத்தம் இந்த சீசன்ல ஒருத்தனுக்கும் சொந்த அறிவு இல்ல, சுயபுத்தி இல்ல, சோத்த திங்கல. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சோத்தை வித்து லத்திய திங்கிறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, சோ கனிக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சொம்பு தூக்க ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனா இதுல என்ன ஆச்சரியம் அப்படி தெரியுமா? ஆச்சரியங்கள் ஒளிந்திருக்கும் நூறு. நீங்க யாரை சப்போர்ட் பண்றீங்களோ ஹோஸ்ட், அவங்களுக்கு எதிராக தான் மக்கள் வந்து திரும்புவாங்க. நீங்க யாரை அடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு திவ்யா, பாரு, சாண்ட்ராக்கு தான் மக்கள் சப்போர்ட் அதிகமா வரும்.
Tarun Vijith bro பேச்சை கேட்டு கமெண்ட்ஸ் நாமினேட். ஐயோ பிஸ்தா பேசாமரியா. தருண் சண்டே லீவ் போட்டுருவான், வரவே மாட்டான். திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓட்டிட்டான் போல. ப்ரோ kamal அப்போ ஏன் உங்களை பாராட்டினார் சொல்லு bro, new to your channel. Kamal எப்போ ஏன் உங்களை பாராட்டினாரா? எதுக்குயா இப்போ அதை சொல்லணும்? உங்கள் நான் kamalhaasan வீடியோவில் சொல்றேன்யா. இன்னொரு சேனல் இருக்குல்ல, அதில் பேசுவோம். ம் உங்களுடைய கருத்துக்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கருத்துக்கள் எங்க bro? Ilangai wild card, Ilangai wild கார்டா வந்துருவாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க. Better see Kannada Bigg Boss, very nice. Okay, like பண்ணீங்களா இல்லையா? Hi Vijay, I am வாட்சிங் from U S A, good review. நான் சுவிட்சர்லாந்துல இருந்து தான் போடுறேன். நித்யானந்தா, நித்யா ஆனந்தி, நான் சுவிட்சர்லாந்துல இருக்கேன். பனி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறனால கதவை திறந்து வச்சு உட்காந்துட்டு. பிஸ்தா முத்துலாம் ஜெர்மன்ல இருக்கார். தருண்லாம் வந்து நெதர்லாண்டு, திவ்யஸ்ரீலாம் வந்து பாத்தீங்கன்னா பாரிஸ். நாங்க எல்லாம் இங்க கிடையாது, சாதாரண ஆள் கிடையாது. சரியா? முத்துக்குமார்லாம் லண்டன் பாத்தீங்கல்ல. நந்துமாலாம் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயோ விண்வெளியில இருந்து வராங்க. ஏன் நானும் ஜோக் பண்ணல நித்யா, சும்மா பண்ணுங்க, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. சத்யா லண்டனா பாத்தீங்களா? நான் சுவிஸுங்க. சபரி மௌன விரதமா? ஏ தருண் எங்கடா போன? மெதுவா வந்து அப்படியே கமெண்ட் போடுறான் பாரு. ஓ பாரிஸ் கார்த்திக் சொங்கலிங்க, வணக்கம் வணக்கம். வந்துட்டான். எங்க வேலை? நியூ ஜெர்சிலையா இல்ல நிவாடாலையா? எங்க வேலை? யூஎஸ்ஏல. ஐயோ ஐயோ போங்கடா நீங்களும் உங்க இதுவும். சரிங்க முடிச்சுப்போம், வேற என்ன? லண்டன் வரைக்கும் போயிடு. ஐயோ போங்க ஏங்க. சரி ஓகே, இல்லை வேற பேச வேண்டிய எதுவுமே இல்லை. ம் நம்ம கிளம்புவோம் ஃபன் பண்ணிட்டு. ஒரு மூடே போயிடுச்சு, bigg boss பார்க்குற மூடே. Very bad, very bad.